கரூர் அருகே நடைபெற்ற இயற்கை விவசாய கண்காட்சியில் 100 வகையான நெல் ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. பரமத்தி அருகே உள்ள காருடையாம்பாளையத்தில் இயற்கை விவசாய கண்காட்சி மற்றும் நாட்டு விதை திருவிழா 5வது ஆண்டாக நடைபெற்றது. இதில் இயற்கை உரங்களின் பயன்கள், AI தொழில்நுட்பத்துடன் கூடிய சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், தூவல் நீர் பாசனம், தானியங்கி நீர் பாசனம் ஆகியவை குறித்து விளக்கப்பட்டது. அத்தியாவசிய விவசாய பொருட்களின் பயன்பாடுகள், வீட்டுத் தோட்டம், மாடித் தோட்டம், புல்தரை அமைத்தல் மற்றும் தோட்ட பராமரிப்பு, மரக்கன்றுகள், அழகு செடிகள் போன்றவற்றை பற்றிய ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட நாட்டு ரக விதைகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கவும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கவும் விதை திருவிழா நடத்தப்படுவதாக ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார்.
விவசாயத்தை வந்து ஒரு முன்னணி ஒரு தொழிலாக வந்து பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம மரபு விதைகள், அதே மாதிரி வேளாண் கருவிகள், அதே மாதிரி நவீன தொழில்நுட்பம் கூடிய சொட்டு நீர் பாசன கருவிகள், ஆட்டோமேஷன் சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே ஆட்டோமேஷன் பேசிகிட்டு இருப்போம், ஏஐ அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஆட்டோமேஷன் வந்து விவசாயத்துறையில் எப்படி வந்துட்டு இருக்கு, அதோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வருஷம் வருஷம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பண்ணுறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம்.
இந்த இயற்கை விவசாய கண்காட்சியை கரூர் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களில் இருந்தும் ஆர்வத்தோடு வந்திருந்த ஏராளமான விவசாயிகள் பார்வையிட்டனர்.
இனி வருவது செய்தி.